பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே காரில் கடத்தி செல்லப்பட்ட நூற்று நாற்பது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. திருட்டு காரில் கஞ்சா கடத்தி சென்ற ஐந்து இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். ராஜேஷ், வணக்கம். இதன் முழு விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
வணக்கம் மேடம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஸ்கர் என்பவர் கேரளாவில் கடந்த பதினேழாம் தேதி கார் தொலைந்து விட்டதா அவங்க தகவல் கொடுத்திருந்தாரு. இதனையடுத்து அங்க கேஸ் பதிவு பண்ணது மூலியமா இங்க வந்து பாத்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் தேசிய நெடுஞ்சாலை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த சப் இன்ஸ்பெக்டர் ராம்ராஜ் மற்றும் ஜெகநாதன் ராஜ் அவர்களிடம் எனது கார் இதற்கும் தொலைந்து விட்டது பதினேழாம் தேதி, இதை தொடர்ந்து நான் கேஸ் கொடுத்துள்ளேன், இதை தொடர்ந்து இப்போது எனது காரில் ஜிபிஎஸ் ஆன் ஆகியுள்ளது, இதை தொடர்ந்து திருமாந்துறை டோல்கேட் பிளாசா அருகே எனது கார் வந்து கொண்டிருப்பதை தொடர்ந்து நீங்கள் பிடித்து தருமாறு கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இவர்கள் ஆறு பேர் வந்த கார் உடனே விசாரணை நடைபெற்றது. காரில் வந்தவர்கள் ஹலோ
ராஜேஷ், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆ காரில் வந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பேர் இருக்கார்கள். ஆறு பேரில் வெள்ளையன், மாரிப்பன், பிரபு இவர்கள் மூணு பேரும் தப்பி சென்ற நிலையில் ஆஹ் மணிகண்டன், பாலா, ஹலோ ஹலோ ஆ மூவரை கைது செய்த நிலையில் மூவரும் விசாரணை நடைபெற்றது.
சொல்லுங்க ராஜேஷ்.
மூவர் விசாரணையில் அவர்கள் மூவரும் திருட்டு காரில் கடத்தி சென்றது கஞ்சா நூத்தி நாற்பது கிலோ. இவர்கள் மூவரையும் பிரித்து மங்களமேடு போலீசார் காவல் நிலையத்தில் அவர்களை மூவரையும் விசாரணை செய்ததில் அவர்கள் மூவரும் இதெல்லாம் தப்பிச் செல்றது இந்த சைடு தான் இருப்பார்கள் என்ற தகவல் கூறியதன் அடிப்படையில் அவர்களை கண்டுபிடித்த போலீசார் விரைந்தனர். அதனைத் தொடர்ந்து பெரம்பலூர் பஸ் நிலையத்தில் அவர்களை மூ இருவரை கைது செய்த நிலையில் மாரியப்பன் மட்டும் தப்பிச் சென்று விட்டார். இதனை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இதன் மதிப்பு ஒரு கோடி இருக்கும் என்று தகவல் தெரிவித்தனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.